தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பாக்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எண் எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் எல்லா உயிரினத்துடனும் பொருந்தாமல் வேறுபடுகின்ற தீக்குணத்தை வளர்க்கின்ற நோயே இகழ் எனப்படும் மாறுபாடு ஆகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் இகழ் என்பது மாறுபாடாக இருத்தல் எல்லோரும் ஓர் இருக்கும் பொழுது அதற்கு தோன்றி செயல்படும் தவறான செயலே ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதய்யா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச கூற அப்பா அம்மா கிட்ட காட்டுவோம்